இப்படி கலந்து கொண்ட உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி. இதை இந்த நாளை இப்படி இப்படி எல்லா விஷயங்களையும் வந்து இந்த நாள் என்னுடைய வாழ்நாளிலே ஒரு முக்கியமான நாள். அது வந்து இலக்கிய மேடை, இலக்கிய மேடையிலே எத்தனையோ மேடைகளில் வந்து தொடர்ந்து நீங்கள் பார்த்து வருஷக்கணக்காக நான் வந்து பங்கேற்கிறேன். ஆனால் இந்த மேடை, இந்த இலக்கிய வீதி, இந்த மேடை வந்து எனக்கு ஒரு முக்கியமான மேடை. அதை ஆக்கி தந்த வாசி தங்கைக்கும் மாப்பிள்ளை பத்ரிக்கும் மீண்டும் முறை நன்றி சொல்லி வந்திருந்த அனைவருக்கும் நன்றி, நன்றி விடைபெறுகிறேன். நன்றி.
அப்பாவிற்கு ஒரு நெகிழ்வும் மகிழ்வுமான நிகழ்வாக இருந்திருக்கும் என்பதில் எனக்கு மாற்று கருத்தில்லை. இப்போது முறையாக நன்றி தெரிவிக்க திரு பத்ரிநாராயணன் அவர்களை அன்போடு அழைக்கிறேன்.
அன்புக்கும் உண்டோ அடைக்கும் தாள். வாசுகி, உன் மீது எனக்கு கோபம். ஒரு தங்கையின் வீட்டில் நிகழ்ச்சி நடக்கிறது, சகோதரனுக்கு சொல்ல வேண்டாமா? சொல்லணும் என்று ஐயா பாரதி கிருஷ்ணகுமார் அவர்கள் உரிமையோடு அன்பின் வெளிப்பாட்டை, இந்த கோபத்தை, நியாயமான கோபம், நானும் உங்க பக்கம் தான். ரொம்ப அந்த உறவு முறைகள்லாம் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. உணவு பூர்வமாக நடந்த இந்த நிகழ்ச்சிக்கு உணவு பூர்வமாக பேசுகிறவர் தான் வர வேண்டும் என்று இலக்கிய தேனி அவர்கள் இவங்க என்னைக்கு தேதி கொடுக்குறாங்களோ அன்னைக்கு அறிமுகம் வச்சுக்கலாம் அப்படின்னு வச்சுட்டோம். ரொம்ப நாள் போயிடுச்சு. அதெல்லாம் ஐயாவே சொல்லிட்டார். ஏன்னா அவர் தேதி கொடுத்தாரு, இவங்க இல்லை, இவங்க தேதி கொடுத்தாங்க, அவங்க இல்லை, ரெண்டு பேரும் தேதி கொடுத்தாங்க, அரங்கம் கிடைக்கல. அந்த மாதிரி ஏதோ தள்ளி தள்ளி போயிட்டே இருந்தது. நான் நினைக்கிறேன் பாரதி தோன்றிய காலம் சமீபத்தில் இருக்கிறது, நாளை மறுநாள். அதனால் தானோ இன்றைக்கு இது அமைந்திருக்கிறது என்று எனக்கு தோன்றுகிறது. ரொம்ப அற்புதமான பேச்சு. ஏன்னா இந்த உணவுபூர்வமான பேச்சு, ஆத்மார்த்தமான பேச்சு, உண்மையான பேச்சுக்கு நாங்கள் நிறைய பேர் அதுக்காகவே வந்திருக்கிறார்.
இந்த இதெல்லாம் பார்க்கும்போது எங்கள் குடும்பத்திலேயே நடக்கிற சண்டைகள்லாம் கூட ஞாபகம் வருது. இலக்கிய வீதி இனியவன், தாராபாரதி, மலர் மகன் இவங்கெல்லாம் வந்து அடிக்கடி பேசிக்கிட்டே இருப்பாங்க. பேசி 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 தான் இந்த அமைப்பு உருவானது. அப்படி பேசுகின்ற பொழுது நிறைய வாக்குவாதங்கள் நடக்கும். ஒரு என்ன சொல்றது, இலக்கிய போரே நடக்கும். நாங்கள் அதெல்லாம் கேட்டீங்கன்னாக்கா மிரண்டு போயிடுவோம் நாங்கெல்லாம். ஏன்னா இதோடு இந்த உறவை முறிஞ்சு போயிடுன்ற அளவுக்கு அந்த யுத்தம் நடக்கும். ஆனால் அதுக்கப்புறம் ஒரு அமைதி, அதுக்கப்புறமா இந்த அந்த என்ன சொல்றது, ஒரு சண்டைக்கு அப்புறம் மலர்கிற இலக்கியங்கள், நிகழ்ச்சிகள், கவிதைகள், கதைகள் எல்லாம் அற்புதம் அற்புதம். அப்படி மலர்ந்த நிறைய இலக்கிய தேனீக்களும் உண்டு. ரொம்ப இதெல்லாம் இது நான் கூடவே இருந்ததுனால எனக்கு இதெல்லாம் தெரியும். ஐயா இந்த உறவு முறைகளோடு எங்களோடு இருக்கிறது ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.